வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க சுவையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், குழம்பு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எந்த அளவு நல்லா தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். அதே சமயம் இதில் இருக்க சிக்கன் பீஸ்லாம் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சிக்கன் பீஸ் நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு. நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொன்ன இந்த மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி குழம்பு வச்சு பாருங்கள். இந்த தண்ணி குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த குழம்பு வச்சு சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபிளான குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டேஸ்ட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரியும். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி இந்த வைக்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் ஒரு ஆஃப் கேஜி அளவு நாட்டுக்கோழி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்போவுமே திக்காக வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி தண்ணி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு, இட்லி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு டைப் ஆஃப் மசாலா அரைக்க போகிறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் சொல்லலாம். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டைப் மசாலா அரைக்க அரைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒரு ஃபஸ்ட்டு டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கவனிச்சுக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவு சோம்பு, அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு. காரத்துக்காக ஒரு அஞ்சு ஆறு வரமிளகாய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வரமிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். அதனால நீங்கள் சேர்க்குற மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல்பாசி இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். கல்பாசி கொஞ்சமாக, ரெண்டு ரெண்டு ஏலக்காய், இந்த அளவு சுருள் பட்டை ஒன்று தான் எடுத்திருக்கேன். மூணு கிராம்பு, மூணு நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை நல்லா ஆயிலை வந்து வணக்கி ஒரு மசாலாஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஓனையை நம்ம ஆயிலில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சா வரமல்லியை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சதில் வரமல்லி கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கணும். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம எடுத்து வச்சிருந்த வரமல்லி ஆயிலை சேர்த்தாச்சு. அது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இதையும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்குனீங்க அப்படின்னா சரியாக வறுபடாது. இப்போ தனித்தனியாக போட்டிங்கன்னா நல்லா வறுபட்டு நல்லா வாசமாக இருக்கும் இந்த மசாலாஸ், அதுக்காக தான். இப்போது அடுத்தது ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருந்த சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகம், அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது வரமிளகாய், இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆயிலில் வறுபடும் போதே நமக்கு ஒரு நல்ல வாசம் வரும். இப்போ இது எல்லாமே ஆயிலில் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு அரை கப் அளவு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலில் நல்லா வதங்கணும். அதாவது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவு நல்லா வதங்கணும். அப்படி வதங்கினாதான் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கூடுதல் சுவையும் நமக்கு கிடைக்கும். அதனால இதை வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்குன்னு இல்லை, நீங்கள் எந்த குழம்புக்குமே மசாலாஸ் நீங்கள் அரைச்சி தான் சேர்க்குறீங்க அப்படின்னா எப்போவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போட்டு தான் நீங்கள் ஆயிலை வதக்கிட்டோ இல்லை நீங்கள் ட்ரையாவோ தனித்தனியாக வதக்கி அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னா தான் நாம் சேர்த்த பொருட்களோட அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் நமக்கு குழம்புல அப்படியே கிடைக்கும். இப்போ எல்லாம் எதுவுமே ஒன்றா போட்டு மொத்தமாக வணக்குனீங்கன்னா ஒன்றும் சரியாக வறுபடாது, இல்லைன்னா அது வந்துட்டு அந்த ஃப்ளேவர் வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் தனித்தனியாக போட்டு நீங்கள் வணக்கிக்கோங்க. அடுப்பை வந்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே இதை ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், தேங்காவும் நம்ம சேர்த்த எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு நம்ம ரெண்டாவதாக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். ஆஃப் கேஜி நாட்டுக்கோழி எடுத்தீங்க அப்படின்னா இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சரியாக இருக்கும். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நம்ம வதக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஐம்பது கிராம் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம சிக்கனை போட்டு வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஐம்பது கிராம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி மூணு தக்காளி பெரிய தக்காளியை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளி எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு நாலு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, இங்கே பாருங்கள், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். அதே பேன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே அந்த சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயமும் இன்னும் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வதக்குற இந்த ரெண்டு மசாலாவுக்குமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆயிலே வந்து இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கலாம். இதையே வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம தண்ணி குழம்பு தானே வைக்க போகிறோம். அதனால இந்த மசாலா அரைச்சி அந்த குழம்புல ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட அந்த சாறு அப்படியே சிக்கன்லையும் குழம்புலையும் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை கட் பண்ணி இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு இது வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி அந்த சாரெல்லாம் இறங்கணும். ஸோ ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. அதே மாதிரி நான் வந்து இந்த குழம்புல தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருப்பேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம். அப்போ அந்த தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த புளிப்பு சுவை, அதுக்கப்புறம் அந்த கார சுவை ரெண்டும் நமக்கு ஈவனாக கிடைக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன். குழம்பும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சரியாக இருக்கும். வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு அதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா நான்வெஜ் நீங்கள் எந்த குழம்பா இருந்தாலும் சரி, மல்லித்தூள் அதிகமாக சேர்க்கும்போது அந்த குழம்போட அந்த ஃப்ளேவர், அந்த மனமும் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா அது தெரியும். ஸோ மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
குறிப்பாக இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு மல்லித்தூள் வந்து இந்த அளவு சேர்த்து நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அதை ஃபீல் பண்ண முடியும். அந்தளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இந்த மசாலாஸை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மல்லித்தூளோட பச்சை வாசனை போகிற அளவு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். பாருங்கள், நம்ம மசாலா சேர்த்த உடனே இது வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு இல்லைங்களா? கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ் எது எடுத்து நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி, இந்த கசகசா வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் கசகசா சேர்த்துக்கிறது. கசகசா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கால் டம்ளர்னு கூட சொல்லலாம், அந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம மல்லித்தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து வணக்கும் போது உங்களுக்கு அந்த மல்லித்தூளோட பச்சை வாசனை வந்து தெரியும். ஸோ அது வந்து தெரியக்கூடாது. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நம்ம சேர்த்த தண்ணியும் பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப் அப்போ தான் வந்து இதில் வந்து நல்லா வதங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆயில் சேர்க்குறோம். அவ்வளோதாங்க. ஆயில் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை நம்ம ஆற வச்சுக்கலாம்.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு நான் வந்து மண்பானையில் தான் வைக்க போகிறேன். இப்போது மண்பானை வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மண்பானையில் நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு வச்சு பாருங்கள், எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் இந்த நாட்டுக்கோழி குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கூடவே கொஞ்சம் கம்மியாக கருவேப்பிலை, இது ரெண்டையுமே ஒரு ஒரு நிமிஷம் ஆயிலை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நாட்டுக்கோழியை வேக வைக்கிறதுக்காக தான் இது வந்துட்டு இந்த வ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆயிலேயே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை ஆயிலில் சேர்த்து நீங்கள் நாட்டுக்கோழியை பாயில் பண்ணீங்க அப்படின்னா அந்த குழம்போட மணமும் சுவையும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அதை வந்து இதில் சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர அளவு நல்லா வதக்கிக்கலாம்.
குழம்புல வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு வரமிளகாய் கிள்ளி கூட நீங்கள் இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கணும். அதனால் இப்போ இது வரைக்கும் சேர்த்த காரமே எனக்கு போதுமானது. இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த நாட்டுக்கோழியை இந்த ஆயிலில் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து சி சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணி தான் குழம்பு வைக்கணும் இந்த ஸ்டேஜில். அதாவது இந்த வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாமா அப்படின்னா அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சேர்த்ததுக்கப்புறம் இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கோழி நல்லா கிளறினதுக்கு அப்புறமேட்டுக்கு இதை ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிக்கலாம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் நிறையா தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். நான் வந்து குக்கரில் எதுவுமே போடலை, இந்த மண்பானையில் தான் நான் வந்துட்டு வேக வைக்க போகிறோம். எனக்கு வந்து டைம் இல்லை, நான் குக்கரில் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே மாதிரியே நீங்கள் குக்கரில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து விட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலாலாம் சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம சேர்த்த அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக தான் நான் ஒரு நிமிஷம் நல்லா வதக்க சொன்னேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளும் சிக்கன் மசாலாவும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒருவேளை குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலாவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம், போதும். சிக்கன் மசாலாவும் குழம்பு மிளகாய் தூளும் இந்த நாட்டுக்கோழியில் சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது இதில் வந்து தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அதை வந்து நல்லா வேக வைக்கணும். ஏன்னா அது வந்துட்டு ப்ராய்லர் கிடையாது, ப்ராய்லர் கோழி சீக்கிரமாகவே வெந்துடும். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை நல்லா பாயில் பண்ணிங்கன்னா தான் இது வந்து நல்லா குக் ஆகும். அதே மாதிரி நீங்கள் குக்கரில் இந்த நாட்டுக்கோழியை பாயில் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பானையிலையோ எதுலையோ வச்சு நீங்கள் பாயில் பண்ணாலும் சரி, தண்ணி வந்து அதிகமாக ஊற்றுனா தான் இந்த கோழி வந்துட்டு குக் ஆகும்போது ஹார்ட் ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். தண்ணி நீங்கள் கம்மியாக சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த கோழி வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துமே நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், சிக்கன் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஆனால் இப்படி சேர்க்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் இந்த வந்துட்டு சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் இந்த கோழியில இருந்து இறங்குற அந்த ஜூஸையும் வந்துட்டு இந்த தண்ணி கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கொதித்து வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எடை எடைக்கு திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் போல் வேக வச்சுக்கலாம்.
இப்போ கோழி வேகிற இந்த கேப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம எடுத்து வச்ச நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மசாலாவை நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் வெங்காயம் போட்டு வணக்கணும் இல்லைங்களா, இந்த மசாலாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம தேங்காய் சேர்த்து வணக்குனா இந்த மசாலாவை இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம்.
பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த நாட்டுக்கோழியை நல்லா பாயில் பண்ணிட்டோம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியும் சூப்பராகவே கோழி வெந்துருச்சு. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி சிக்கனுமே சூப்பராகவே பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நம்ம தேங்காய் சேர்த்து வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்தளவு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மசாலாவை குழம்புல சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு மசாலா ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வரும்போது நல்ல ஒரு வாசம் வரும் குழம்பு. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இன்னொரு மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வருது. குழம்பு கொதிக்கும்போது அப்படியே அந்த குழம்போட வாசனை செம்மையாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டாவது நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இந்த குழம்புல சேர்க்க போகிறோம். இது வந்து தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு. இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டையும் குழம்புல சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்து அதில் சேர்த்துக்கோங்க, குழம்புல சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு நல்லா தண்ணி சேர்த்துருக்கேன்.
இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள், மணக்க மணக்க அப்படியே நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு சின்ன டிப்ஸு. இதில் என்ன அப்படின்னா, குழம்பு இறக்குனதுக்கப்புறம் அப்படியே கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் அப்படியே இது மேலே ஊற்றி விட்டுருங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுருக்கலாம். அப்படியே அந்த ஃப்ளேவர்லாம் அந்த குழம்புல இறங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த குழம்பை சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் குழம்புல இறங்கி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா வாசமாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, மணக்க மணக்க மண்பானையில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. இப்போ இந்த குழம்ப அப்படியே சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.